maya 360 நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நவம்பர் மாதத்தினுடைய ராசி பலனை நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். அன்பு மேஷ ராசி நேயர்களே வணக்கம். ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இன்னொரு ஆட்சி பெற்ற விருச்சிக ராசி மண்டலத்தில் புத பகவானுடன் இணைந்திருக்கிறார். சூரிய பகவான் 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய களத்திரஸ்தானத்தில் இருக்கிறார். அவர் நவம்பர் மாதத்தினுடைய 17ஆம் தேதி அல்லது பாதிக்கு மேல் அவர் 8ஆம் இடத்திற்கு வருகிறார். அதாவது கார்த்திகை மாதத்தில் சூரிய பகவான் விருச்சிக ராசி மண்டலத்திற்குள் வருவார். இங்கே மிக முக்கியமாக பார்த்தால் ராகு பகவான் 11ஆம் இடத்திலும் சனி பகவான் என்று சொல்லக்கூடியவர் 12ஆம் இடத்தில் வக்கரம் பெற்றிருக்கிறார். 4ஆம் இடத்தில் குரு பகவான் வீற்றிருக்கிறார். சுக்கிர பகவான் 6ஆம் இடத்தில் வீற்றிருக்கிறார். கேது பகவான் 5ஆம் இடத்தில் வீற்றிருக்கிறார். இந்த தருணத்தில் உங்களுக்கு சில அற்புதமான விஷயங்கள் வந்து சேரப்போகிறது. வெளியிலிருந்து வரக்கூடிய பணம் வந்து சேரும். வேலை செய்கின்ற இடத்தில் ஒரு கௌரவம் கிடைக்கும். வேலையின் மூலமாக பணம் கிடைக்கும். நீங்கள் கடன் கொடுத்து அது வராது நீங்கள் என்று நீங்கள் நினைத்த பணம் உங்களை வந்து சேரும். வருமானம் திருப்திகரமாக இருக்கிற கூடிய இந்த மாதத்தில் சொத்து சுகங்கள் சேரும். அசையும் சொத்து அசையா சொத்து வாங்குவது மாத்திரமல்லாமல் வீடு அல்லது உங்களுடைய வாகனங்களை பழுது செய்து அதை சரி செய்வீர்கள். வீட்டில் மராமரத்து பணிகள் நடைபெறும். வீட்டிற்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்களை எல்லாம் வாங்கி வைப்பீர்கள். அழகு சாதனங்கள் வந்து சேரக்கூடிய தருணம். அதே நேரத்தில் குழந்தைகளால் சிறிய செலவுகள் ஏற்படும். ஆனால் உங்கள் இஷ்டங்கள் நிறைவேறும். பயணத்தின் மூலமாகவோ அல்லது அலைச்சலின் மூலமாகவோ இந்த அயன சயன சுகம் என்பது கெடும். அதில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோ. கணவன் மனைவி என்று சொல்லி வரும்பொழுது அங்கே ஒரு சிறு சிறு பூசல்கள் ஏற்படும். எதிராளிகளை கண்டு கொஞ்சம் பயப்படுவீர்கள். அந்த பயத்தை விட்டொழிக்க வேண்டும். வீண் விவாதங்களை கணவன் மனைவியிடோ அல்லது நண்பர்களுடனோ வைத்து கொள்ளாமல் இருப்பது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அதே நேரம் வேலை சார்ந்த அல்லது தொழில் சார்ந்த விஷயத்தின் மூலமாக நீங்கள் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்பட்டால் கவனமாக கையாள வேண்டிய காலகட்டம்.
லாட்ரி அல்லது ஷேர் மார்க்கெட் போன்ற விஷயங்கள் அவ்வளவு அனுகூலமான பலன்களை உங்களுக்கு கொடுக்காது. அதே நேரம் மறைமுகமான எதிரிகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய தருணமாக இருக்கும். காதல் கசக்கும். புதிய காதல் மலர்வதைப் போல் இருக்கும், ஆனால் காதல் கசக்கும். கவனமாக இருக்க வேண்டிய காலம். கணவன் மனைவி இடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். வண்டி வாகனத்தின் மூலமாக சுகமும் தொழில் ரீதியான சுகமும் தன லாபமும் அடையக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். நன்றி, வணக்கம்.